ஒரே ஒரே ஒரு பொருள் நாலாயிரத்தி நாற்பத்தி எட்டு நோய்க்கான ஒரு நிவாரணியாக இருக்கின்றது என்ற ஒரு புதுமையான தகவலை தந்தாலும் இது புதுமையான தகவல் அல்ல. நம்முடைய பழம்பெரும் இலக்கியங்களிலும் சித்தர் இலக்கியங்களிலும் இருக்கக்கூடிய குறிப்புகளை எல்லாம் தொகுத்து ஒரு தொகுப்பு நூலாக ஆசிரியர் பூமானந்தர் அவர்கள் வெளியிட்ட செய்தியை குறிப்பிட்டீர்கள். சிறுநீர் சிகிச்சை அப்படின்னு சொல்லக்கூடியதை இன்றைக்கு வரையிலும் ஏற்றுக்கொள்ள தயங்கினாலும் கூட அந்த சிகிச்சை முறைகளை எடுத்துக்கூடிய அழகு மிகவும் சிறப்பு. விஷத்தை முறிக்கும் அருமருந்தாகவும் இந்த நிவாரணி செயல்படுகிறது என்று கூறினீர்கள். இந்த தளம் இந்த ஒரு சிகிச்சை முறையை பற்றி அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. எல்லோருக்கும் இது ஒரு புதிய தகவலாகவே உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி அம்மா.
நன்றி, வணக்கம்.
இரண்டாவது நிகழ்வு தொடங்கலாமா?
ஆ, தொடங்குங்கம்மா.
இளந்தமிழர் பேரவை மற்றும் சேத்தி இந்து கல்லூரி தமிழ்துறை இணைந்து நடத்தும் இந்த புத்தக மதிப்புரையின் இரண்டாவது அமர்வாக செல்வி கவிதாயினி அவர்கள், செல்வி கவிதாயினி ப ஜெயபிருந்தா அவர்கள் பாவை பொறியியல் கல்லூரி.
வணக்கம் அம்மா. அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த நற்பொழுதின் நல்வாய்ப்பு வழங்கிய புத்தக மதிப்புரை குழுவிற்கு வணக்கங்கள், நன்றிகள். முற்றுப்புள்ளி புத்தகம், ஆசிரியர் உதயபாலா. இது ஒரு கவிதை நூல். உதயபாலா அவர்களுடைய முதல் பதிப்பு மே இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று வெளியான கவிதை நூல். மொத்தம் எழுபத்தி ஒன்பது பக்கங்கள் இருக்கிறது. ஒரு நூல் என்பது ஒரு மனிதனின் எண்ண பதிவுகளை எழுத்து வடிவில் காட்டுவதாகும். அத்தகைய நூல்களில் பல வடிவங்கள் உள்ளன. அவை செய்யுள், உரைநடை, கவிதை என்பது அழகிய உணர்ச்சிகளை இலக்கிய கலைகளாக ஒவ்வொரு மனதினுள்ளும் ஒரு கவிஞன் ஒளித்து வைத்திருக்கும் தன்மைகளை வெளிப்படுத்துகின்றன. உள்ளத்து உணர்வுகள் தூரிகை வழியாக காகித முரசுகையில் வண்ண ஓவியமாக நமக்கு பிறக்கின்றன. அப்படி ஒரு வகையில் பார்த்தோமே ஆனால் இக்கவிதை நூல்கள் என்பவை ஒரு மனிதனின் எண்ண பிழம்புகளாக தான் வெளிப்படுகின்றன. உதயபாலா அவர்களை பற்றி கூறுவோமே ஆனால் அவர் பழனி வட்டத்தில் உள்ள கீரனூர் பேரூரில் வசித்து வருகிறார்.
மேலும் சுப்பிரமணி கண்டியம்மாள் அவரின் மூன்றாவது மகனாக இருக்கிறார். அவர் வந்து இளநிலை சமூக நல நிர்வாகியாகவும் படித்துள்ளார். தற்போது வடமதுரையில் தெற்கு ரயில்வேயில் தண்டவாள பராமரிப்பு பணியாளராக பணியாற்றி வருகிறார். இவர் எழுதிய நூல்கள் பல அடங்கியுள்ளன. இருப்பினும் இந்த நூல் எடுத்ததற்கான ஒரு காரணம் என்னவென்றால், கவிதைகள் பல பேசுவையாக இருந்தாலும் கூட அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரங்கள் எத்தனையோ பேர் கூறியிருந்தாலும் கூட அவர்களின் மனக்குமுறலை இந்த நூல் வெளிப்படுத்தும் விதமாகத்தான் என்னுடைய கண்ணோட்டத்தில் நான் பார்க்கிறேன். ஒரு தொழிலாளியின் நிலை என்ன, அவருடைய அடித்தட்டு உரிமைகள் என்ன, அவர்களுடைய சூழ்நிலை இன்றைய அளவு மாறாததற்கு என்னதான் காரணங்கள் இருக்கின்றன என்பது பற்றியும், நாமெல்லாம் வெளியில் ஜாதி அமைப்புகள் இல்லை என்று கூறிக்கொண்டாலும் ஒரு தொழிலாளி என்று வந்துவிட்டால் அவர்களுடைய நிலைப்பாடுகளில் ஜாதி அமைப்புகள் எப்படியெல்லாம் அவர்களின் வாழ்வை கீழ்நிலைக்கு தள்ளுகின்றன என்பது இந்த கவிதை நூல் ஒரு உதாரணமாக திகழ்கிறது. ஆகவே இந்த நூலை எடுத்துக்கொண்டதாக நான் கருதுகிறேன். கவிஞர்கள் சிலர் பலருக்கு புரியாத வண்ணம் எழுதுவதோடு தன் கவிதையை புரிந்து கொண்டு படிக்கும் அளவிற்கு அறிவினை வாசகன் பெற்றுக்கொண்டுள்ளான் என்று நம்பியே ஒவ்வொரு கவிஞரும் தன்னுடைய கவிதைகளை படைக்கின்றார்கள். இவருடைய கவிதைகளை பார்த்தோமே ஆனால் ஒரு அடித்தட்டு மக்களின் தொழிலாளியுடைய அவலமும் சமத்துவமும் ஒவ்வொரு மனிதனின் காதல் நிலைப்பாடுகளும் அரசியல் சூழல்களும் இவை இவற்றின் முக்கிய ஆதாரமாக பேசப்படுகின்றன. உதயபாலாவின் கவிதைகள் முழுவதும் பார்த்தோமே ஆனால் ஒரு தொழிலாளி தன்னுடைய நிலைப்பாட்டில் ஆரம்பம் முதற்கொண்டு உலகத் தோற்றத்தின் முதற்கொண்டு இன்றைய நாள் வரை அவர்களின் பிரதிபலிப்பு ஏன் இன்னும் இவ்வாறு இருக்கின்றன என்பதை பிரதிபலிப்பதாக இருக்கிறது. உதாரணமாக பார்த்தோமே ஆனால் உலகத்தின் நம் உலகை சுமக்கும் தொழிலாளிகள் அம்மாவும் அப்பாவும் தான் என்று பதிவிடுகிறார். ஒவ்வொரு மனிதனும் ஈன்றவர்கள் பெற்றோர்கள் என்று பார்த்தோமே ஆனால் அதன் பின்பு அந்த அம்மாவும் அப்பாவும் கூட நமக்கு முதுகெலும்பாக பின்புலமாக உயிரோடு நம்ம நம்முடன் இருப்பதற்கு ஒரு தொழிலாளி தான் காரணமாக இருக்கிறார், ஒரு விவசாயி தான் காரணமாக இருக்கிறார். அது அனைவரும் அணி அறிந்ததே. அந்த கருத்தினைத்தான் முதலில் இவர் பதிவு செய்கிறார். இந்த உலகை சுமக்கும் முதல் மூத்த பெற்றோர்கள் யார் என்றால் தொழிலாளி என்று குறிப்பிடுகிறார். அதன் பின்புதான் நம்மை காக்கும் மருத்துவர்கள், நம்மை ஈன்ற பெற்றோர்களும் கூட. ஏனென்றால் ஈன்று விட்டது மட்டுமல்ல அவர்களுடைய கடமைகள், அவர்கள் உயிர் வாழவும் தான் ஈன்ற உயிரினை காக்கவும் ஒரு தொழிலாளி உணவு உற்பத்தி செய்யவில்லை என்றால் இந்த மண்ணுலகம் அழிந்துவிடும் என்பதையும் தான் இந்த கவிதைகள் பதிவிடுகின்றன. முதல் முதலில் உலக தோற்றத்தில் உருவான ஆதாம் ஏவாள் கூட சொல்லும் பொழுது பார்த்தோமே ஆனால் அவர்களும் முதலில் பழங்களும் காய்களும் உண்டார்கள் என்றுதான் கருதுகிறோம். அந்த உணவின் தன்மையை நமக்கு வெளிப்படுத்தும் இன்றியமையாமை கவி கவிதையாகத்தான் இதை முதலில் பதிவு செய்திருக்கிறார். மேலும் இவருடைய கவிதை புத்தகத்தில் பார்த்தோமே ஆனால் ஜாதிய அமைப்புகள் சாதி அமைப்புகள் எப்படியெல்லாம் பேசப்படுகின்றன. இங்கு சாதி பற்றி கூற வரவில்லை, இருந்தாலும் ஒரு தொழிலாளி என்று பார்த்தோமே ஆனால் அந்த தொழிலாளிக்கு மட்டும் ஏன் கீழ்நிலை வேலை செய்பவர்கள் மட்டும் அவர்களுக்கு மட்டும் ஏன் சாதி தெரிகிறது, மற்றவர்களுக்கு வேலை பளுவில் ஏன் அது தெரியவில்லை? உயர்தட்டு இடத்தில் ஒரு ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்கிற நபர்களுக்கு மட்டும் ரகசியமாக நீங்கள் என்ன ஜாதி என்று கேட்கும் உலகமும், ஒரு ஏழை தொழிலாளி ட்ரைனேஜில் இறங்கி வேலை செய் வேலை செய்பவருக்கு மட்டும் நீ எந்த ஜாதி என்று தைரியமாக கேட்கும் சூழலும் இன்றைய சமுதாயத்தில் நிலவி வருகிறது. இது எதற்கெல்லாம் இந்த கேள்விகள் என்றுதான் இந்த புத்தகம் பறைசாற்றுகின்றன. அவ்வாறே நானும் இந்த புத்தகம் மதிப்புரைக்கு இந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டேன். இவர் கூறும்போது இரட்டை குவளையும் ஒற்றை கல்லா பெட்டியும் டீக்கடை சமத்துவம் பேசுகின்றன என்று கூறுகிறார். இரட்டை குவளைகள் இன்றைய காலகட்டத்திலும் சமூகத்தில் ஆஹ் சமீபத்தில் கூட ஒரு ஓராண்டுக்கு முன்பு என்னவோ கூறியிருந்தார்கள். இரட்டை குவளை பயன்படுத்தியதன் விளைவை செய்திகளில் கூட குறிப்பிட்டிருந்தார்கள். இன்னமும் அந்த சூழல் நம் சமுதாயத்தில் தான் இருக்கிறது. நாம் தங்கி இருக்கும் மனிதர்கள் தங்கி இருக்கும் கருவறை ஒன்றுதான், ஈன்ற பெற்றோர்கள் வந்து வேறு வேறு என்றாலும், ஆனால் இவர்கள் தொட்டால் தீட்டு, இவர்கள் தொட்டால் ஒதுக்க வேண்டிய நபர்கள் என்று இன்றைய சமுதாயத்திலும் செய்திகளிலும் கண்ணாடிகளிலும் மறைக்கப்படாத தொழிலாளிகளின் அவல நிலைகள் இன்றும் நிலவிக் கொண்டுதான் இருக்கின்றன. அதை இந்த கவிஞர் எடுத்துரைக்கிறார். மேலும் ஒரு ஏழை தொழிலாளி என்று எடுத்துக்கொண்டோமே ஆனால் அவர்களுக்கு இந்த சமூகம் எந்த உரிமையை தருகிறது? வெறும் ஓட்டு போடும் உரிமையை மட்டும்தான் கொடுக்கிறதே தவிர அவர்கள் இல்லத்திற்கோ தெருக்களுக்கோ சென்று அவர்களிடம் நாடி அவர்களின் குறைகளை கேட்டு அறிவது ஒரு நாள் கூத்தாக மட்டுமே நின்று விடுகிறது என்பதையும் பறைசாற்றுகிறார். ஓட்டு போட்டதோடு ஒதுக்கப்பட்டது ஒதுக்கப்பட்டோர் அரசியல் என்று பறைசாற்றுகிறார். ஒரு சேரி இன மக்களின், ஒரு ஏழை தொழிலாளி மக்களின் இல்லத்திற்கு ஒரு நாள் பொழுது சென்று விட்டு அவர்களுக்கு ஓட்டு போடும் உரிமையை மட்டும்தான் பல சட்டங்கள் சொல்லிக் கொடுக்கின்றன தவிர அவர்களுக்கு வேறு என்னவெல்லாம் உரிமைகள் இருக்கின்றது என்பதை இன்னும் அறியப்படாத கிராமங்களின் பல நிலைகளில் வெளிப்பாடுகளாக இவருடைய இந்த புத்தகங்கள் பேசுகின்றன. முற்றுப்புள்ளி என்ற தலைப்பை இவர் வைத்ததற்கான காரணம் என்னவென்று பார்த்தோமே ஆனால், ஏழை தொழிலாளிகளின் வறுமை நிலையினை விட அவர்கள் ஏழைகள் பின்தள்ளப்பட்டவர்கள் என்ற எண்ணம் எண்ணத்திற்கு முற்றுப்புள்ளி கொடுக்க வேண்டும் என்று இந்த புத்தகம் பறைசாற்றுகிறது. மேலும் பார்த்தோமே ஆனால் அடுப்பின் பசி தீரவே இல்லை, எங்கென்று பார்த்தோமே ஆனால் ஏழையின் வீட்டில்தான் என்று குறிப்பிடுகிறார். இன்றைய அளவும் இலவச திட்டங்களும் இலவசங்களும் எவ்வளவோ கொடுக்கப்பட்டாலும் நம் செய்திகளில் வெளிவராத, மக்களுக்கு தெரியாத, ஊருக்கு புறம்பான ஊர்களில் இன்னமும் ஏழைகளின் வயிறு தினமும் எரிந்து கொண்டுதான் இருக்கின்றன என்பதை இந்த புத்தக கவிதை நமக்கு பறைசாற்றுகிறது. கதறியே ஆறுதல் அடைகிறான் ஒவ்வொரு ஏழை தொழிலாளியும் என்று கூறுகிறார். எங்களுக்கு வெள்ளம் வந்து விட்டது, எங்களுக்கு நிவாரணம் கிடைத்து விட்டது என்று ஒருபுறம் இருந்தாலும் அதனை கூட வெளிப்படுத்த முடியாத இன்னும் ஏழை பகுதிகளில் ஏழை விவசாயிகளின் கண்ணீர்கள் இன்னும் ஓடிக்கொண்டேதான் இருக்கின்றன என்று குறிப்பிடுகிறார். ஏழைகளின் கண்ணீரே கரைந்து விடுகிறது அவர்களுடைய முழு உருவத்தையும் என்று குறிப்பிடுகிறார். அதாவது ஒரு ஏழை விவசாயியினுடைய கண்ணீர், ஏழை என்றால் அவர்களின் சட்டைகளை விட ஆடைகள் மெலிந்திருக்கும். அதை நாம் பார்த்தோமே ஆனால் இவர்கள் எல்லாம் கிராமப்புறங்களில் பார்த்தோமே ஆனால் வேலை செய்துவிட்டு வருகிறார்கள், அவர்கள் உடம்பெல்லாம் மண்ணாக இருக்கிறது, அவர்கள் வந்து சரியாக சாப்பிடுவதில்லை என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அவர்களுடைய வறுமை நிலையே ஊருக்கே உணவிடும் அவர்களுடைய வறுமை நிலையே அவர்களுடைய மெலிவினை தருகிறது என்ற உண்மை நம்மில் பல பேருக்கு இன்னும் புரியாத புதிராகவே இருக்கிறது. அவர்கள் மூன்று வேளை உணவினை கூட இன்னும் சரியாக உட்கொள்ள முடியாத அடித்தட்டு நிலையில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நிர்பந்தமாக தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த நிலத்தினை பயிர் செய்து அதனுடைய மகசூலை எடுத்து தனக்கு ஏற்பட்ட கடனில் பாதி வட்டி கட்டுகிறார்களே தவிர தன்னுடைய முழு நேர உணவையும் கூட உட்கொள்ள முடியாமல் அவர்களுடைய கண்ணீரே அவர்களின் உடல் மெலிவினை கரைத்து விடுகின்றன என்று உதயபாலாவினுடைய கவிதைகள் பறைசாற்றுகின்றன. மேலும் செங்கலும் சரி வயிறும் சரி சூளையால் தான் வாடுகிறது என்று கூறுகிறார். ஒவ்வொரு ஏழை விவசாயியின் உணவு பட்டியலைத்தான் மீண்டும் அவர் குறிப்பிடும் பொழுது அவர்களுடைய வயிறானது மூன்று வேளை உணவில் ஒரு வேளை உணவை உட்கொண்டுதான் இருக்கிறது, மீதம் இரண்டு வேளை பசியால் தான் வாடுகிறது என்று குறிப்பிடுகிறார். அவர்களுடைய பசி கொடுமையையும் அவர்கள் சமுதாயத்தில் அடைகின்ற இன்னல்களையும் இந்த நூல் கொடுக்க இந்த நூல் பறைசாற்றுகிறது. மேலும் தேசிய விருது கொடுத்து சிறப்பிக்கப்படுகிறதாம் ஒரு ஏழ்மை பற்றிய திரைப்படத்திற்கு என்று முன்னுதாரணமாக கூறுகிறார். ஏழ்மை பற்றிய படம் எடுத்தால் கூட இன்றைய சமுதாயத்தில் ஏழ்மை சூழலும் சரி வறுமை சூழலும் சரி நீதிக்காக போராடும் குரல் குரல் கொடுக்கும் படங்களுக்கும் மிகப்பெரிய விருதுகள் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அந்த படத்தில் உள்ள நிலைமை மாறி உள்ளதா, அந்த படத்தில் உள்ள ஏழை நிலைமை மாறி உள்ளதா என்று சமுதாயத்தில் கணக்கிட்டோமே ஆனால் எத்தனை நிலைமைகள் மாறி இருக்கும் என்பது இன்னும் புரியப்படாத புதிராகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு படம் எடுத்தால் நம்மளால் ரசிக்க முடிகிறது தவிர அந்த படத்தில் நடித்தவர்களுக்கு சம்பளம் கிடைக்கலாம், வேறு ஏதாவது கொடுக்கப்படலாம். ஆனால் அந்த பட சூழலில் அதே போல் நிலையினை அடைந்து கொண்டிருக்கும் ஒரு மலைவாழ் மக்களின், ஒரு அடித்தட்டு மக்களின், ஒரு விவசாய தொழிலாளியின் நிலைமை மாறி இருக்கிறதா என்று பார்த்தோமே ஆனால் அது நம்மளால் கணக்கிட முடியாது, அதை கணக்குக்கும் கொண்டு வர முடியாது. ஆகவே காணாமல் போன இருளின் கண்ணாமூச்சி விளையாட்டுக்கு சொந்தமானவர்கள் யார் என்று பார்த்தோமே ஆனால் அது ஏழை தொழிலாளியாகத்தான் இருக்கிறார்கள். மேலும் அவர் கூறும் பொழுது வெறும் ஜாதிகளை மட்டும் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது எத்தனை பேர் வந்து முகம் சுளிக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். உதாரணமாக சொல்வோமே ஆனால் மேல்தட்டு மக்கள் கீழ்த்தட்டு மக்கள் என்று அவர் கூறவில்லை. ஒரு மனிதன் என்று எடுத்துக்கொண்டோமே ஆனால் நாம் சுத்தம் செய்யப்பட வேண்டும், நம் தெருக்கள் சுத்தம் செய்யப்பட வேண்டும் என்று நாம் கூறுகின்றோம். ஆனால் சுத்தம் செய்யவே ஆட்கள் தேவை என்று கூறும் நமக்கு சுத்தம் செய்பவரை பார்த்தால் சுளிப்பு ஏற்படுகிறது. அதே டிரைனேஜுக்குள் அதே கழிவறைக்குள் இறங்கி சுத்தம் செய்பவருக்கு அது இந்த இந்த தட்டு மக்களின் கழிவுகள், இந்த தட்டு மக்களின் கழிவுகள் என்று மட்டும் ஏன் தெரியவில்லை என்று அவர் பறைசாற்றுகிறார். ஒரு சுத்தம் செய்யும் நபருக்கு, இந்த உலகத்தை சுத்தமாக மாற்றுபவருக்கு அது வந்து அவர்களுக்கு அசுத்தமாக தெரியவில்லை. ஆஹ் அது எந்த மனிதர்கள் என்ற பாகுபாடு இல்லை. ஆனால் அதை சுத்தம் செய்ய சொல்பவருக்கு மட்டும் இந்த சமுதாயத்தில் ஏன் இந்த பாகுபாடு இருக்கிறது என்ற கேள்வி இந்த கவிதை நூல் நமக்கு இன்னும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறது. இந்த கேள்விகள் எல்லாம் நாம் சமூகத்தில் சத்தமாக கேட்கிற கூட முடியாத அரங்குகள் இன்னும் இருக்கின்றன. சத்தமாக கேட்டாலும் விடைகள் கிடைக்காத உலக மக்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவையெல்லாம் இவருடைய கவிதைகளில் ஒரு மிக சிறந்த ஒரு சக்தியாகத்தான் பார்க்கப்படுகிறது. மேலும் நிலத்தின் வறட்சியையும் மக்களினுடைய புரட்சியையும் அவர் குறிப்பிடும் போது, ஏன் ஏழை குழந்தையின் ஏழை தொழிலாளரின் உடல் மெலிவுற்றிருக்கிறது அவர்களுடைய கண்ணீரால் என்று சொல்லும் பொழுது, எங்கள் வீட்டு குழந்தையின் உடல் ஏன் ஊதி போயிருக்கிறது என்று அவர் கூறும் பொழுது, ஏழை என்கிறீர்கள், தொழிலாளி என்கிறீர்கள், ஆனால் உங்களுடைய குழந்தையின் குடல் உடல் மட்டும் ஏன் இவ்வாறு பெருசாக இருக்கிறது, ஊதி போய் இருக்கிறது என்று கேட்டோமே ஆனால், ஏங்கி ஏங்கியே எங்கள் குழந்தையின் உடல் வீங்கி போய் உள்ளது என்கிறார். ஏங்கி ஏங்கி இன்றைக்கு நம் நிலைமை சரியாகுமா, நாளைக்கு சரியாகுமா என்று அந்த குழந்தைகள் ஏங்கி ஏங்கித்தான் அவர்களுடைய உடல்கள் வீங்கி போய்விட்டது என்று அவர் பறைசாற்றுகிறார். மேலும் மேலும் அவர் கூறும் பொழுது, மன்னிக்கவும் தொண்டை கட்டிக்கிட்டு, அதனால்தான் இந்த இடையூறு, தவறாக கருத வேண்டாம். மேலும் அவர் கூறும் பொழுது ஜாதி அமைப்பை பற்றி அவர் ஆஹ் வன்மையாக கூறவில்லை. மனிதர்களிடம் ஏன் இன்னும் இந்த தொழிலாளர்களிடம் மட்டும் ஜாதிகள் பார்க்கப்படுகிறது என்ற கருத்தினை இந்த முற்றுப்புள்ளி புத்தகம் நமக்கு முன்வைக்கிறது. ஒரு பணக்காரரிடத்திலோ சம மக்கள் கூடுகின்ற இடத்திலோ அவை பார்க்கப்படுவது இல்லை. ஆனால் ஒரு தொழிலாளி, ஒரு விவசாயி, ஒரு ஏழை மக்கள் என்று மட்டும் வந்துவிட்டால் இவர்கள் என்ன ஜாதி என்று ஏன் முத்திரை குத்துகிறது இந்த சமூகம் அவ என்ற கேள்வியைத்தான் இந்த புத்தகமானது நமக்கு முன்வைக்கிறது. மேலும் அவர் கூறும் பொழுது, தண்ணீரால் வெளியேயும் கண்ணீரால் உள்ளேயும் நனைந்து கொண்டுதான் இருக்கிறது இன்னும் கூரை வீடுகள் என்று கூறுகிறார். இப்பொழுது பார்த்தோமே ஆனால் எத்தனையோ வீடுகள் இடிந்தாலும் கூட கட்டித் தருகிறார்கள். ஆனால் ஒரு குடிசைகள் அடித்து செல்லப்பட்டு விட்டால் எத்தனை வீடுகள் உடனே மாற்று வீடுகளாக கிடைக்கும் என்று தெரியவில்லை. நம் கண்களுக்கும் தொலைக்காட்சியின் செய்திகளுக்கும் மட்டும் தெரிந்த இல்லங்கள் ச சரிபாதியாக கொடுக்கப்படுகிறது. ஆனால் எங்கோ ஒரு ஊரில், எங்கோ ஒரு மூலையில், எங்கேயோ ஒரு நிலத்தில் ஒரு தொழிலாளி வீடு கட்டியிருந்து அவருடைய குடிசை வீடு வெள்ளத்தால் அடிக்கப்பட்டால் அது அவருக்கு திருப்பி செலுத்தப்பட்டதா என்பது நமக்கு சந்தேகம்தான். ஆனால் ஒரு ஏழை தொழிலாளியுடைய அவல நிலையை இவர் தண்ணீர் மட்டும் வெளியே சூழ்ந்திருக்கிறது, ஆனால் கண்ணீர் வந்து அவர்கள் இல்லத்தில் சூழ்ந்திருக்கிறது, அவர்களுடைய மனதில் சூழ்ந்திருக்கிறது. அதனால் நித்தம் கண்ணீரால் அவர்களது கூரை வீடானது நனைந்து கொண்டுதான் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். மேலும் நிகழ்கால அரசியலில் நாம் பார்த்தோமே ஆனால் நிகழ்கால அரசியலில் எல்லாம் ஏழைகள் என்றுமே ஊமைகள் தான் என்று கூறுகிறார். அரசியல் என்றால் நாம் இப்பொழுது ஜாதி அமைப்பையோ அரசியல் சட்டத்திற்குள்ளோ செல்லவில்லை. அரசியல் என்பது ஒரு அடிப்படை உரிமைகளை பிரதிபலிக்கின்ற ஒரு அமைப்பு தான். ஆனால் அதில் ஏழைகள் மட்டும் எப்பொழுதும் ஊமைகளாகத்தான் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். அதாவது அவர்களுக்கான ஓங்கு குரல்கள், ஒரு வீதிக்கு ஒரு ஊருக்கு ஒரு நபர் வேண்டும் என்றால் ஓங்கு குரல்களாக வரும் பொழுது தொலைக்காட்சிகளிலும் வேறு பல இடங்களிலும் அவர்கள் பெருமையாக பேசப்படலாம். ஆனால் மிச்சம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் இன்னும் ஊமைகளாகவும் அழுகுரல்களாகவும் அவர்களின் வறுமை நிலையை வெளியில் சொல்ல முடியாத நபர்களாகவும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதனை இந்த புத்தகம் இன்னும் பறைசாற்றி கொண்டுதான் இருக்கிறது. மேலும் ஏழை தொழிலாளி ஒருவருக்கு மட்டும் எப்பொழுதும் களைப்பும் இல்லை, ஓய்வும் இல்லையாம். அவர் கூறும் பொழுது இந்த கவிதை நூலில் அவர்களுக்கு வே தன்னுடைய வேலையில் களைப்பு என்பதே இல்லை. ஒரு நாளைக்கு இவ்வளவு நேரம் வேலை பார்த்து கொண்டு வருகிறோம் என்றால் நமக்கே அசதி வருகிறது என்று கூறுகிறோம். ஆனால் ஒரு விவசாயியை எடுத்துக்கொண்டால், ஒரு கூலி தொழிலாளி எடுத்துக்கொண்டால் அவர்கள் கூறும் ஒரே பதில், என்றைக்கும் அவர்கள் பார்க்கும் வேலையில் அவர்கள் களைப்போ அசதியோ இருந்ததாக கூறவே மாட்டார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், களைப்பும் இல்லை, ஆனால் அவர்களுக்கு ஓய்வும் இல்லை. நாளெல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கும் தொழிலாளிக்கு, ஒரு விவசாயிக்கு ஓய்வு என்பதே இல்லை. இதுதான் அவர்களின் லட்சிய உண்டியல் என்று குறிப்பிடுகிறார். ஆகவே இந்த சமுதாயம் ஒரு ஏழை விவசாயிக்கும் ஒரு கூலி தொழிலாளிக்கும் லட்சியங்கள் இருக்கின்றன. அவர்களுடைய லட்சியம் என்னவென்றால் அவர்களுக்கு ஓய்வு கொடுப்பதில்லை, ஆனால் அவர்களுடைய வேலை பளுவில் அவர்களுக்கு அது பளுவாக தெரிவதுமே இல்லை. ஆனால் இதுவே மேல்தட்டு மக்களோ கொஞ்சம் நாகரீகமாக கல்வி கற்றுவிட்டோம் என்று கூறுகின்ற சில மக்களும், என்னையும் கூட எடுத்துக்கொள்ளலாம். நாம் எல்லாம் ஒரு சிறு வேலை பார்த்தால் கூட அஹ் அசதி வருகிறது, களைப்பு வருகிறது என்று கூறுகிறோம். ஆனால் எந்த ஒரு விவசாயியை பார்த்து நாம் கேட்டோமே ஆனால் தனக்கு அசதி என்று ஒருவர் கூட கூறுவதே இல்லை. ஏனென்றால் தான் பார்க்கும் தொழிலை அவர்கள் வெறும் பணத்திற்காக பார்க்கவில்லை, தன்னுடைய உலகத்தின் ஒரு தாய் தந்தையின் மூத்த தொழிலாகவே கருதுகிறார்கள். அதைத்தான் இந்த முற்றுப்புள்ளி புத்தகம் முதலிலே நமக்கு சொல்லுகிறது. உலகத்தின் முதல் பெற்றோர் யார் என்று பார்த்தால் அம்மாவும் அப்பாவும் என்று யார் பார்த்தால் அவர் தொழிலாளிதான் முதல் பெற்றோராக இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. மேலும் பார்த்தோமே ஆனால் ஏழ்மையை விதைத்துதான் இங்கு அனைவரும் மகசூல் அடைகிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். ஒருவர் மட்டும் வேலை செய்து கொண்டே போக அந்த மகசூலை இன்னொருவர் பயன்பெற்றுக் கொள்கிறார். ஆனால் வேலை பார்த்து கொண்டே இருக்கும் அந்த மக்களுக்கு எந்த நியாயமும் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய ஆயுளின் காலங்களும் அவர்களுடைய உடலின் ஆரோக்கியங்களும் வேண்டுமானால் அவர்களுக்கு மகசூலாக கிடைக்கிறதே தவிர அவர்களுக்கு அந்த விளைச்சலில் விளைச்சலினால் அந்த விவசாயத்தினால் அவர்கள் உயர்ந்த நிலையை இன்றைய அளவிலும் அடையவே முடியாது, அடைந்திருக்கவும் ஒரு சூழ்நிலை ஏற்படவில்லை என்று கூறுகிறார். மேலும் இவர் கூறும் பொழுது சாலையோர விளம்பரமாய் ஆங்காங்கே விவசாய நிலைமை இன்று மாறிவிட்டது என்று பறைசாற்றுகிறார். சாலையோரங்களில் நாம் சென்றோமே ஆனால் இந்த படம் பிரபலம், அந்த இது பிரபலம் என்று விளம்பரங்கள் அங்கேயும் இங்கேயும் காண்கின்றோம். ஆனால் இன்றைக்கு விவசாயம் என்பது ஒரு சாலையோர விளம்பரமாக இதை செய்யுங்கள், விவசாயத்தை முன்னிறுத்துங்கள், விவசாயத்தை செய்து வளம் காணுங்கள், நாம் எல்லாம் விவசாயத்தை நம்பிதான் உயிரோடு இருக்கின்றோம், அவை இல்லை எனில் நம் உலகம் அழிந்துவிடும் என்று எல்லோரும் அதை விளம்பரம் மட்டும்தான் படுத்துகிறோமே தவிர அதனை முன்னெடுத்து நடத்தி செல்வதற்கும் அதனை வழிநடத்தி செல்வதற்கும் நம் பாட்டன் பாட்டிகள் ஆண்ட அந்த நிலத்தை மீண்டும் கை கொள்வதற்கும் கூட இன்றைய அளவில் யாருக்கும் மனமானது முழுமையாக வரவில்லை என்றுதான் கூற வேண்டும். நாம் செய்யலாம் என்ற எண்ணம் இருக்கலாம், ஆனால் அதற்கான முயற்சிகள் எடுப்பதற்கான தகுதிகள் நம்மில் பல பேருக்கு குறைபாடத்தான் இருக்கிறது. அதனை இந்த இந்த புத்தகம் நமக்கு வெளிப்படுத்துகிறது.
மேலும் அவர் சொல்லும்போது விவசாயினுடைய அழுகைதான் வியர்வை துளிகளை கழுவி விடுகின்றன என்று கூறுகிறார். ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு தொழிலாளியின் வியர்வை துளிகள் அவர்களுடைய வாழ்க்கையை கழுவுகிறது. கண்ணீர்களாக கடன்களாகவும் அவை செயல்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். மேலும் சொல்லும் பொழுது இவர் வயிறோடு ஒட்டிய வறுமையை பிரிக்கவே முடியவில்லை இந்த தேசத்தில் என்று கூறுகிறார். இன்றைக்கும் ஒரு ஏழை விவசாயியின் வயிறும் வறுமையும் ஒட்டியேதான் இருக்கிறது. அவர்களிடமிருந்து வறுமையையும் அந்த ஒட்டிய வயிறையும் பிரிக்கவே முடியவில்லை என்பது மிகப்பெரிய ஒரு வேதனையாகத்தான் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். மேலும் இவர் கூறும்போது இன்றைய சமூகத்தில் சேயும் நாயும் ஒன்றாகத்தான் இருக்கின்றன, ஆனால் தாயை மட்டும் தான் காண்கிற காணோம் என்று கூறுகிறார். பிள்ளைகள் அனைவரும் குழந்தைகளிடத்திலே எந்த வேறுமையும் இல்லை, வேறுபாடும் இல்லை. அவர்கள் எல்லாம் ஒரே இனங்களாகத்தான் விளையாடுகிறார்கள். ஆனால் அவர்களை வழிநடத்தி செல்கின்ற பெரிய மனிதர்களுக்கு மட்டும்தான் ஜாதி தேவைப்படுகிறது தவிர குழந்தைகளுக்கு தேவைப்படுவதே இல்லை என்று குறிப்பிடுகிறார். மேலும் இவர் சமதர்மம் என்ற வார்த்தையில் கூறும் பொழுது அனைவரும் மனித இனம்தான் என்று குறிப்பிடுகிறார். மனிதருக்குள் கருவறை விட்டு வெளிவந்தால் உயிர், கல்லறைக்குள் சென்றார் உடல் என்று மட்டும்தான் குறிப்பிடுகிறாரே தவிர இதில் இடையில் உழைப்பவர் உழைக்காதவர் என்ற பிரிவு வேண்டும் என்றால் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் உழைப்பவரில் இவர் இன்ன பிரிவு, உழைக்காதவரில் இவர் செல்வந்தர் என்று கூறும் ஒரு சமுதாய அவல நிலையை இந்த புத்தகம் நமக்கு பிரதிபலிக்கின்றது. மேலும் இவர் கூறும் பொழுது தன்னுடைய கவிதைகளில் நாளுக்கு நாள் எகிரும் மண்ணின் மதிப்பில் புதைக்க கூட இடமில்லாமல் போகின்றது என்று குறிப்பிடுகிறார். நாளுக்கு நாள் மண்ணின் நிலத்தின் அளவினை நாம் கூறு போட்டு விற்றுக்கொண்டே இருக்கின்றோம். நம் மண் எனும் தாயினை விற்றுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் நமக்கு இறுதி நாட்களில் அடைக்கலமாய் கிடைக்க வேண்டிய அந்த சிறு அளவு நிலம் கூட கிடைக்காமல் போய்விடுமோ என்று ஒரு நிலம் அது சுரண்டப்படுவதையும் நம் தாய் பூமி அழிக்கப்படுவதுமான நிலைமையை இவர் தன்னுடைய கவிதைகளை பறைசாற்றியுள்ளார். மேலும் காதல் என்று கூறும் பொழுது சாதிகளையும் மருந்தாய் நாம் காதல் வளர்ப்போம் என்று குறிப்பிடுகிறார். இந்த சாதிகள் எல்லாம் தான் காதலுக்கு மருந்தாக இருக்கட்டும், இன்னும் ஆணவ கொலைகளும் அத்துமீற கொலைகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அவையெல்லாம் ஒழிய வேண்டுமானால் இந்த சாதிகள் தான் இரு உள்ளத்தின் அன்புகளுக்கு மருந்தாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். மேலும் ஒரு ஆண் என்பவர் வெறும் விவசாயியாக மட்டுமல்லாமல் தொழிலாளியாக மட்டுமல்லாமல் நல்ல மனநிலை படைத்தவராக ஆண் மட்டுமல்ல பெண்ணும் இருக்க வேண்டும் என்று பறைசாற்றுகிறார். இவர்களின் கல்வி என்பது வெறும் களவு போகக்கூடிய கனவுகளாக இருக்கின்றன என்று பிரதிபலிக்கிறார். களவு போகக்கூடிய கனவுகள் மட்டுமே ஏழை குழந்தைகளின் கனவுகளாக இருக்கின்றது என்று குறிப்பிடுகிறார். மேலும் நீ தீயை கனலாய் மூட்டி எரித்தாலும் மிச்சமாய் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள் இந்த விவசாயிகள் என்று குறிப்பிடுகிறார். நாம் எவ்வளவுதான் போராட்டங்களை முன்னிறுத்தி சென்றாலும் அந்த போராட்டத்தின் உச்சியில் ஒரு ஏழை விவசாயியினுடைய வயிறு மட்டும்தான் பற்றி எரிந்து கொண்டே இருக்கிறது. அவருடைய மனக்குமுறல் மட்டும்தான் பற்றி எரிந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதற்கு தீர்வாக எந்த நீரும் இன்றைய வரையில் கிடைக்கவே இல்லை என்று இவர் தன்னுடைய கவிதை வரிகளில் குறிப்பிடுகிறார்.
மேலும் காக்கையும் குருவியும் எறும்பும் காத்திருக்கிறது ஏழையின் மிச்ச சோற்றுக்காக என்று குறிப்பிடுகிறார். வறுமை யாராலும் விலை பேசி வாங்கிட முடியாத ஒரு சொத்து என்று குறிப்பிடுகிறார். ஏனென்றால் வறுமை அவரவருக்கு வரும்போது மட்டும்தான் அந்த பசியும் பட்டினியும் என்பது தெரியும். அதை விலை கொடுத்து ஒருத்தருடைய வறுமையும் பசி தாகம் இவை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் காக்கை குருவி கூட பசியின் வறுமையாகத்தான் இருக்கிறது ஏழையின் வீட்டு வாசலில் என்பதை இவர் இன்னும் பிரதிபலிக்கிறார். மேலும் மனதோடு பொருந்தாத நேரங்களில் ஒரு ஏழை விவசாயி வெறும் விரக்தியை மட்டும்தான் சம்பாதித்துக் கொள்கிறான் என்று குறிப்பிடுகிறார். நாம் மழையை குற்றம் சொல்கிறோம், வெயிலை குற்றம் சொல்கிறோம், ஆனால் விவசாயத்தை குற்றம் சொல்கிறோம். ஆனால் அதை படைத்த விவசாயியின் மன நிலைமையை மட்டும் நாம் குற்றச்சூழலாகத்தான் பார்க்கிறோமே தவிர சக மனிதர்களில் ஒருவராக நாம் பார்ப்பதில்லை. வெறும் சுற்றுப்புறத்தன்மையை சுத்தம் செய்கின்ற அளவிற்கு கூட மனப்பாங்கில்லாத மனிதர்கள் அதை சுத்தம் செய்வரிடம் மட்டுமே பாகுபாடுகளை பார்க்கின்ற ஒரு சமுதாயமாகத்தான் இன்னும் இருக்கின்றது என்று குறிப்பிடுகிறார். இவையெல்லாம் சமுதாய சூழல்களில் எவ்வளவோ குறைகள் இல்லை, அனைத்தும் சரி செய்யப்பட்டு விட்டன என்று நாம் கூறிக்கொண்டே சென்றாலும் கூட இன்றும் நம் கண்ணுக்கு இருட்டில் தெரியாத மின்மினி பூச்சிகளாய் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் வாய் பேச முடியாத ஊமைகளாகத்தான் கத் கத்திக்கொண்டே இருக்கின்றன. இதைத்தான் இந்த முற்றுப்புள்ளி என்ற புத்தகம் நமக்கு முன்வைக்கிறது. மேலும் உடல் நலம் குன்றுதலே ஓய்வுதான் யாருக்கென்றால் ஒரு ஏழ்மையின் வீட்டில் என்று குறிப்பிடுகிறார். ஒரு ஏழை எப்பொழுது ஓய்வு எடுத்துக்கொள்வாரே ஆனால் அவருடைய உடல் நலம் குன்றி படுத்த படுக்கையாக இருக்கும்போது மட்டும்தான் அவனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு ஓய்வு என்று ஒன்று இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். அதுவரையில் ஒரு ஏழை தன் வாழ்நாள் முழுவதும் ஏழையாகவே வாழ்ந்து ஏழையாகவே விவசாயம் செய்து ஏழையாகவே அதற்கான மகசூலை முழுமையாக பெற முடியாமல் இறுதியில் ஏழை நோயாளியாகவே சாகின்ற நிலைமை இன்றைய சமுதாயத்தில் இன்னும் இருக்கின்றன என்று இவர் பிரதிபலிக்கிறார். எங்கள் அழுக்கை வியர்வைகள் கழுவுகிறது, ஆனால் எங்கள் அழுக்கை பார்ப்பதும் உங்களுக்குள் நாற்றம் வளர்கிறதோ என்று குறிப்பிடுகிறார். ஒரு ஏழை விவசாயியோ ஒரு வேலை தொழில் வேளாண்மை தொழில் செய்பவர்களையோ நாம் பார்த்தோமே ஆனால் முதலில் குளித்து விட்டு வாருங்கள் என்று கூறுவார்கள். ஆனால் அந்த அவர்களுடைய அந்த வியர்வை துளிதான் நம் உடலில் ஓடும் ஒவ்வொரு குருதிக்கான அடையாளம் என்பதை இந்த இன்றைய சமூகம் பல நாட்களில் மறந்துவிட்டது என்பது அவர் நமக்கு நினைவூட்டி கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த புத்தகமானது ஒரு ஏழை விவசாயியின் சமுதாய பின்புலத்தையும் ஒரு தொழிலாளியின் அவல நிலையையும் இந்த சமுதாயத்தில் சாதிய பிளம்புகள் யாருக்கு பார்க்கப்படுகின்றன, ஒரு ஏழை தொழிலாளிக்குத்தான் சாதிய பிளம்புகள் பார்க்கப்படுகின்றன, ஒரு ஏழை கூலி தொழிலாளிக்குத்தான் அவருடைய பிற்போக்குத்தனமான எண்ணங்கள் அவர்கள் மீதுதான் புகுத்தப்படுகின்றன தவிர செல்வந்தர்கள் மீதும் செல்வ நிலைக்கு மேம்பட்டவர்களுக்கு மீதும் பார்க்கும் பொழுது அவர்களிடம் ஜாதி பாகுபாடுகள் இல்லை, அவர்களிடம் ஏழை பாகுபாடுகள் இல்லை, அவர்களிடம் எந்த வேறுபாடும் இல்லை. ஆனால் இந்த வேறுபாடுகள் அனைத்தும் இன்றைய சமுதாயத்திலும் கூட ஒரு ஏழை மீதுதான் பார்க்கப்படுகின்றன என்று இந்த முற்றுப்புள்ளி எஸ் உதயபாலா அவர்களின் புத்தகம் பறைசாற்றுகின்றன. வாய்ப்பிற்கு நன்றிமா.
நன்றிமா. ஜாதி ஒளிந்து விட்டால் ஒளிந்து விட்டது என்று கருதினாலும் கூட அது எல்லா இடங்களிலும் மறைமுகமாக ஊடாடி கொண்டிருக்கின்றது என்ற உண்மையை உதயபாலாவினுடைய முற்றுப்புள்ளி ஆஹ் நூலானது வெளிக்காட்டுகிறது. முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற இரண்டு விஷயங்களை அவர் எடுத்து காட்டுகிறார். ஒன்று, ஏழை தொழிலாளர்களுடைய பின்தள்ளப்பட்ட நிலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும், ஜாதிய கொடுமைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற இரண்டு கருத்துக்களை இந்த நூல் எடுத்துக் கூறுவதாக உள்ளது. அதை மிக அழகாக எடுத்து கூறிய செல்வி கவிதாயினி அவர்களுக்கு நன்றி அம்மா.
ஆஹ் ரொம்ப நன்றிங்கம்மா, வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றிங்கம்மா.
நன்றிம்மா, நன்றி.
அம்மா அப்படியே அடுத்த நிகழ்வு தொடங்கிருங்க.
அம்மா வணக்கம் அம்மா. முனைவர் கா முத்தழகிமா பேசலாமாம்மா?
வணக்கம். உங்களுக்கு தொடங்கலாமா?
முத்தழகி பேசலாமாம்மா?
ஆ தொடங்குங்கம்மா.
ஆ பேசலாம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிடம்.
தொடங்குங்க தொடங்குங்கம்மா.
இளந்தமிழர் பேரவை மற்றும் தேத்தி இந்து கல்லூரி.